வாழைப்பழம், வாழைப்பழத்தையும் நீங்க வந்து அத மாதிரியே சின்னதா பீசஸ் போட்டு
போட்டு ம் வாழைப்பழத்துல இந்த பர்டிகுலரா பூ வாழைப்பழம் தான் யூஸ் பண்ணணுமா?
பூவம் பழம் தான் பெஸ்ட்.
ம்
இது என்ன என்ன யூஸ் வாழைப்பழத்துக்கு? ஒரு பர்டிகுலர் யூஸ் என்னன்னாக்கா, சப்போசிங் உங்களுக்கு வந்து மார்க்ஸ் எல்லாம் இருக்கு ஃபேஸ்ல, ஏதான சம் இதுல வந்து ரீசன்ஸ்ல மார்க்ஸ் வந்ததுன்னாக்கா, இந்த வாழைப்பழம் வந்து விட்டமின் இ இருக்கிறதுனால இது வந்து வாழைப்பழ கூழ் வந்து அந்த மார்க்ஸையும் போக்கி இன்னும் ஒரு கிளியர் ஸ்கின்ன கொடுக்கும்.
ம் ஓகே. ம் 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 ஓகே.
ஃபேஸ்ல எந்த மார்க்ஸும் இல்லாம பாத்துக்கும். அந்த மாதிரி இந்த பூவம் பழத்தையும் நீங்க அரைச்சிக்கலாம். பட் பூவம் பழம் அரைக்கும் போது கூட உங்களுக்கு தேவையான மில்கையும் சேர்த்து நீங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு உங்களோட கன்வீனியன்ஸ்.
ஸோ கிட்டத்தட்ட பனானா ஷேக்.
அது ஷேக் ஷேக் ஆ பனானா ஷேக் சொல்றீங்க இல்லையா?
ம்
பட் அதே மாதிரி பனானா பாத் அப்படின்னு கூட.
பனானா பாத்தா?
பாத் எப்படின்னாக்கா வாங்கி நினைச்சு அது மாதிரிதான் கேள்விப்பட்டிருக்கீங்க.
என்ன எனக்கு வாங்கி பாத், டொமேட்டோ பாத், லெமன் பாத் இதெல்லாம் தான் தெரியும்.
ஆஹ் வாங்கி பாத் எதுக்கு? வாங்கி பாத்துங்கிறது இந்த கத்திரிக்காயில பண்றது தானே?
ஆமா
சரி, வாங்கி பாத் வந்து இப்போ சமையல்ல வந்து வாங்கி பாத் சொல்றாங்க இல்லையா?
ஆமா
இது ஒண்ணு அந்த அதுக்கு நீங்க எவ்வளவு பெரிய ப்ராசஸ் வாங்கி பாத் செய்யறதுன்னா, it's a big process.
ஆமாமா.
But banana bath அப்படி கிடையாது.
ம்
இப்படி வாழைப்பழத்தை கட் பண்ணணும். தேவைன்னா உங்கள்கிட்ட பால் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க, பனானா மில்க் ஷேக்னாலும் வச்சுக்கோங்க. இல்ல பிளெயினா அத வாழைப்பழத்தை அரைச்சு.
மில்க் ஷேக் பண்ணிட்டு சுகர் மட்டும் போடக்கூடாது இல்லையா?
ஆக்சுவலி இந்த வாழைப்பழம் இது வந்து
சோ பூவன் பழத்தை வந்து சின்ன சின்னதா கட் பண்ணி அத
ஆஹ் இது ஆக்சுவலி ஒரு ஒரு பழம் எடுத்துட்டீங்கன்னாக்கா ஆஹ் ஒரு பனானா பாத் எடுக்கிற அளவுக்கு ஹோல் பாடிக்கு இதை யூஸ் பண்ணிக்க முடியும்.
ம் ஓ ஓகே ஓகே. ஆஹா பாலை விட்டு நம்ம அரைச்சு கூழாக்கும் போது சரி.
சரி, ஒன் பாலெல்லாம் விட வேண்டிய, இப்ப வெறும் ஜஸ்ட் தண்ணி தானே விட்டேன், இதே போதும்.
ம்
ஆக்சுவலா ஒரு one once in a week நீங்க இந்த மாதிரி கன்னம் பத்தி இப்ப சொல்றதுனால இது வந்து பர்டிகுலர்லி சீக்ஸ்க்குன்னு சொல்றோம்.
ம் ஓ
அப்படி இல்லைன்னாக்கா இது வந்து ஒன்ஸ் அ வீக் நீங்க இந்த மாதிரி ஒரு வாழைப்பழத்தை கூழ் பண்ணி அதை வந்து ஃபுல் பாடி நம்ம it's a bathing like a soap, you can use it.
ஓஹோ ஃபுல் பாடிக்கே நம்ம வந்து போட்டுக்கலாம். ம் ம் எவ்வளவு நேரம் அந்த மாதிரி போட்டுட்டு நம்ம இருக்கணும்?
இல்ல, ஜஸ்ட் லைக் நீங்க குளிக்கிற மாதிரி தான் அது. போட்டு தேய்ச்சுட்டு நல்லா தேய்ச்சுட்டே இருந்துட்டு it cleans up also.
சோப் மாதிரி யூஸ் பண்ணலாம். ம்.